Hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் என்ன இந்த வீடியோவில் 2024க்கான சம்மர் ஸ்லாமோட ஃபுல் மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனை தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ப்ரோ சொல்கிற, ரொம்ப லேட்டாக ப்ரிடிக்ஷன் வீடியோ போடுற? ஸோ ஸ்மாக் டவுன் தான் வேறு இன்னைக்கு நடந்திருக்கு, அதோட ரிவ்யூ ஒன்றும் போடல, என்ன ப்ரோன்னா? ஸோ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸும் அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா இன்னும் கிளியர் ஆகலை. அதான் நான் நேற்றையே வந்து எந்த ஒரு அப்டேட்ஸையும் ஷேர் பண்ணல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வீடியோ போடலான்னு தான் பிளானு. ஸோ ரிவ்யூ ஒன்று, இந்த ப்ரிடிக்ஷன் வீடியோ ஒன்று நீ. ஸோ ஆனால் இப்போ ரிவ்யூ போட லெவலில் நான் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரிடிக்ஷன் வீடியோ ஏன் லேட்டாக போட்டிருக்கேன் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் ஒரு தரமான சம்பவத்துக்காக தான் வெயிட் பண்ணேன். ஸோ அது என்னன்னா ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நான் அப்டேட் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குல்ல, ஸோ பிட்வீன் நம்ம தொமோசோ ஜமானோ அண்டு ஜானி கார்கனோ விசஸ் the new blood லைனுக்கான அந்த ஒரு மேட்ச்சுக்கு அந்த ஒரு இதுக்காண்டி தான் வெயிட் பண்ணோம். ஸோ நம்ம வந்து அந்த மேட்ச்சுக்கு நடுவில் நிறையா என்னெல்லாம் நடக்கும், ஸோ இதெல்லாம் நடந்துச்சுன்னா சம்மர் ஸ்லாமில் கோடி ரோட்ஸ் விசஸ் நம்ம சோலோக்கான மேட்ச்சில் ஏதாவது ஒரு இம்பேக்ட் ஆகுமா அப்படிங்கிற மாரி நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்து தான் அந்த இதை நான் இப்போ நீட்டிட்டு வந்தேன். ஸோ ஆனால் நீட்டிட்டு வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துருக்கு. இதனால மேபி நான் இதுக்கு நேற்று நைட்டு வரைக்கும் ப்ரிடிக்ஷன் ஒன்றா இருந்துச்சு. ஸோ ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு ப்ரிடிக்ட் ஆனதுனால ஸோ என்னோடய ப்ரிடிக்ஷன் மேபி கொஞ்சம் டிஸ்கஸபிளாக கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம எப்போ எந்த ஒரு பேப்பரிவுக்கான ப்ரிடிக்ஷனாக இருந்தாச்சுனாலும் ஸோ அது அன்னைக்கு ஸ்மாக் டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம டிஸ்கஸ் பண்ணால் தான் அந்த பேப்பரோட ப்ரிடிக்ஷன் மேக்ஸிமம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ பட் ஓகே, அது நம்ம அவ்வளோதான் எதிர்பார்த்துட்டு இருந்ததுனால ஸோ அதுக்கான ஒரு பலன் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதன் முதலாக ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமுக்கு மொத்தமாக WWE 7 matches பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு பேப்பரி நடக்குதுன்னா அதில் மேக்ஸிமமான ஒரு 2-3 மேட்சஸ் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் தான் இருக்கும். ஸோ தேவையில்லாமல் இல்லை, WWE ஒன்றா சூஸ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அது பெரிய லெவலில் ஒரு இம்பேக்ட் இருக்காது. ஸோ ஆனால் இந்த சம்மர் ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சஸ் ஈவன் இந்த 7 மேட்சஸ்க்குமே ஒரு தனி கதை இருக்குது. ஸோ அதனால் இந்த 7 மேட்சஸுமே பார்த்திங்கன்னா important match and entertainment match. எந்த ஒரு மேட்சுமே நம்மளுக்கு போர் அடிக்கவே செய்யாது. ஸோ தரமானதாக ஒரு சம்மர் ஸ்லாமோட ஃபுல் பேப்பரிவாக தான் இந்த இது இருக்க போகுது. ஸோ மேபி இதை பிரேக் எடுக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது. சம்மர் ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நம்ம எந்த ஒரு பிரேக்கும் எடுத்துக்கிட்டு ஸோ பேப்பர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணுற லெவலுக்கு தரமான மேட்ச் கார்டு தான். ஸோ ஒரு மேட்ச் கூட மோசமான மேட்ச்சு நம்ம சொல்ல முடியாது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மேட்சஸையாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளாரிட்டி பண்ணி ஸோ அதில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விரிச்சு விரிச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிடிக்ட் பண்ண போகிற மேட்ச் எதுனா நம்ம எல்ஏ நைட் விசஸ் லோகன் பாலுக்கான யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்புக்கான அந்த ஒரு மேட்சை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மேட்சோட ப்ரிடிக்டபிள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கோட்ட பேக் ஃபயரை பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அதாவது நம்ம லோகன் பால் சைடில் இருந்து பார்ப்போமே, லோகன் பால் லேடரை எல்லாம் வச்சுமே வேறு லெவல் தரமான மேட்ச்சு. அவரோட ஹீல் டர்னாக இருக்கட்டும், அவரோட ஃபேஸ் டர்னாக இருக்கட்டும், அவர் திறமையில வேறு லெவலு. ஸோ அவர் சாம்பியன்ஷிப்பாக வச்சிருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒர்த்தான நபர். பட் அவர்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமர். ஏன்னா அவர் யூடியூபர், அவருக்கு பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அதனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலைகளை பார்த்தீங்கன்னா அவர் விளையாடிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. டபிள்யூடபிள்யூங்கிறது ஒரு பார்ட் டைமர்ட்ட ஒரு மேட்சஸை கொடுக்கலாம், ஒரு ஸ்டோரி லைனை கொடுக்கலாம். ஸோ ஆனால் ஒரு சாம்பியன்ஷிப்புங்கிறது ஒரு ஃபுல் டைமரான ஒரு சாம்பியன்ட்ட கொடுத்தாதான் ஸோ அது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல இது இருக்கும். யுனைடெட் சாம்பியன் மாதிரி ஒரு மிட்கார்ட் லெவல் சாம்பியன்ஷிப்பு. ஸோ எல்லா மேட்ச் ஒரு ரெஸ்லருக்கு படிப்படியாக வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. ஸோ ஆனால் இப்படி ஒரு பார்ட் டைமர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் போன நேரம் ஸோ நிறைய இது ஏன் லோகன் நம்ம எல்ஏ நைட்லாம் ஸோ 2011 அந்த காலகட்டத்திலேருந்தே டபிள்யூடபிள்யூல இருக்காரு. ஸோ ஆனால் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த டைமில் அவர் செக்யூரிட்டியாக அந்த மாதிரியெல்லாம் இருந்து தான் பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூட மெகாஸ்டார் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா புஷ் ஆகி ஸோ ஒரு அவர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மிட்கார்ட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா புஷ் ஆகிட்டார். ஸோ ஆனால் அதுக்காக அவருக்கு வாய்ப்பு கிடைக்காததுக்கு காரணம் ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ட் டைமர்கிட்ட போடுறது தான். ஸோ எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக இருந்துச்சு. ஸோ 260 நாள் கிட்டத்தட்ட longest reigning United State champion லிஸ்ட்டில் இவர் மூணாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ ஆனால் அவருடைய டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரெண்டு டைட்டில் டிஃபெண்ட் தான் பண்ணியிருக்காரு. ஸோ இது மோசமான டைட்டில் டிஃபெண்டு. பட் அவர் லேண்டாக வச்சு லோகன் பால் சைட்லேருந்து எல்லாமே வேறு லெவல் பண்ணுறாரு. பட் இந்த பார்ட் டைம் அவர் இருக்கிறதுனால தான் ஸோ அவர்கிட்ட நம்ம கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இப்போ லோகன் பாலோட இருக்கிற ஒரு இது. ஸோ எல்ஏ நைட் சைடு வருவோம். ஸோ எல்ஏ நைட்டு பார்த்தீங்கன்னா தரமாக ஃபேன் மத்தியிலேருந்து தரமான சப்போர்ட் இருக்குது. ஸோ அவர் சோசியல் மெகாஸ்டாரு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால ஸோ அவருக்கு இப்போதைக்கு இந்த டைட்டில் தேவை. ஸோ மணி இந்த பேங்க் ஜெயிப்பாருன்னு பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலை. பட் இந்த மாதிரி இப்போதைக்கு ஸோ சம்மர்ஸ்லாம் மாதிரி ஒரு பெரிய அரைனால அவர் ஒரு யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சார்னா கண்டிப்பாக அவர் கரியருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால் இந்த நான் என்னோடய ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் ஸோ மெகாஸ்டார் எல்ஏ நைட் பக்கம் தான் போவேன் நான் இந்த மேட்ச்சில். ஸோ எல்ஏ நைட் தான் நியூ யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஆசை. ஸோ அடுத்ததாக பிரான் பிரேக்கர் விசஸ் சாமி சேனுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா மேபி டைட்டில் சேஞ்ச் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா மணி இன் த பேங்க்ல ஆல்ரெடி இந்த மேட்ச் நடந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சேன் அவரோட டைட்டிலை ரீடைன் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இதுக்கான ரீமேட்ச் தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் நடக்க போகுது. ஸோ சம்மர் ஸ்லாமில் இவங்களுக்கான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இல்ஜா டிராகனாகவும் இருப்பாங்க. ஸோ இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க.
ஸோ அது அப்படி நடந்துச்சுன்னா இன்னமும் கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூடியிருக்கும். பட் அது அப்படி WWE பண்ணலை. ஸோ டேரெக்டாக இந்த மாதிரி சிங்கிள்ஸ் மேட்சாக நடத்துறதுனால ஸோ இதுக்கான ரீமேட்ச் நடக்குது. ஸோ இதனால் நம்ம பிரான் பிரேக்கர் மேக்ஸிமமாக இன்னும் புதிய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம சாமி சேன் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலில் மேக்ஸிமம் நல்லா வச்சு சில டிஃபென்ஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. இப்போ அவருக்கு பிளட் லைன் கூட சில அந்த ஜெய் உசோ கூட எல்லாம் டேக் டீம் ஆகிறது மாதிரியா சில ஸ்டோரிஸ் பார்க்குறோம். ஸோ சில செக்மெண்ட்ஸும் பார்க்குறோம். ஸோ ரூமர்ஸும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தாக்கா ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ரீமேட்சில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம இவர் சாமி சேனு அந்த சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாருன்னா ஸோ அது கொஞ்சம் பேக் ஃபயர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன், ஏன்னா இது ரீமேட்சாக நடக்கிறதுனால so Bron Breakker new intercontinental champion ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ ஏன்னா அவர் இப்போ ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி இருக்கிறதுனால ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி கொண்டு போவார்னு எனக்கு தோணுது. ஸோ இதனால் என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகணும். அடுத்த மேட்சை இந்த லிஸ்ட்டில் நாம் பார்க்க போகிறது பெய்லி விசஸ் நாயா ஜாக்ஸுக்கான WWE women's சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம நியா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் the ரிங்கை வின் பண்ணி ஸோ அதுக்கு செலக்ட் ஆகிருக்கிறாங்க. தனியாக king and queen of the ரிங்குன்னு சொல்லி டோர்னமெண்ட் நடந்து ஸோ அதில் தான் அவங்க செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெய்லி ஓகே, ஒரு நல்ல சாம்பியனாக இருந்துட்டாங்க, ஓகே. இதுக்கு மேலே ஸோ இந்த சம்மர்ஸ்லாமை தாண்டி அவங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா அதுக்கான ஸ்டோரி இன்னும் இல்லை. ஆனால் இப்போ நயா ஜாக்ஸ் பக்கமாக வருவோம். ஸோ நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இவ்வளோ வருஷமாக அதுக்கான டிசர்வ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிதானா? கண்டிப்பாக கிடைக்கல. ஸோ அவங்க இந்த ஒரு சம்மர்ஸ்லாமில் கண்டிப்பாக ஒரு உமன் சாம்பியன் ஆயாச்சுன்னா அவங்க கரியருக்கும் நல்லாயிருக்கும். நாயா ஜாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல் தான். மக்கள் மத்தியிலேருந்து இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் குறுக்கால கௌசிக் வந்தால் அப்படிங்கிற ஒரு மேக்ஸிமம் ஒரு கேஷிங் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. பட் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் நம்ம டிஃப்னியோட ஏதாவது ஒரு இன்வால்மெண்ட்டு. ஸோ அவங்க கேஷிங் பண்ணுறது மூலயமா மேக்ஸிமம் மேபி அது ஏதாவது தப்பாக முடியுமானே தெரில. ஸோ நயாஜெக்ஸுக்கு அப்பு வைக்க முடியுமானே தெரில. அதுக்கான டீசர்ஸையும் பார்த்தோம். ஆனால் ஒரு கெமிஸ்ட்ரி வாயில பார்த்தோம்னா நம்ம நயாஜெக்ஸுக்கும் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கும் இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான் ஸ்டோரி கொண்டு போகிறாங்க. ஸோ அதனால் அது மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரில. ஸோ இருந்தாலும் இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷன் பார்த்திங்கன்னா நயா ஜேக்ஸ் தான் பார்த்திங்கன்னா டிசர்வ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக பார்த்திங்கன்னா நான் என்னோட ப்ரிடிக்ஷனாக நயா ஜேக்ஸுக்கு கொண்டு போகிறேன். ஆனால் டிஃபியையும் மறந்துடக்கூடாது. அவங்களாம் பார்த்திங்கன்னா சாம்பியன் இதை மணி த பேங்க் வச்சுருக்கிறாங்க. ஸோ எது நடக்குதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்மளுடைய லிவ் மார்கன் விசஸ் நம்மளுடைய ரியா ரிப்ளைக்கான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி வெயிட் உமன் சாம்பியன்ஷிப் தான். ஸோ இந்த மேட்சோட ஸ்டோரி லைனும் நம்மளோட மென்ஸ் டிவிஷனில் டேமியன் ப்ரீஸ்ட் விசஸ் நம்ம குந்தருக்கான அந்த ஒரு ஸ்டோரி லைனும் பார்த்தீங்கன்னா சிமிலர் தான். ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டோரி இன்னும் இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ப்ரிடிக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதாவது ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரி எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நம்ம மாமி ரியா ரிப்ளை வந்து நம்ம லிவ் மார்கனை பார்த்தீங்கன்னா இன்ஜுரி பண்ணி அனுப்புனாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க நிறைய நாள் இன்ஜுரியிலேருந்து அவங்க ரெசல் பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் ஒரு ஹீல் டர்னில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து நம்ம மாமி ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா இன்ஜுரி பண்ணி இப்போ அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதில் அவங்க இன்ஜுரி பண்ணி அனுப்பின அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு விஷயம் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுங்க. ஸோ அதாவது நான் ரியா ரிப்ளேட் இருக்க எல்லாத்தையுமே எடுத்து விடுவேன்னு சொன்னாங்க. ஸோ அதேமாரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க டைட்டில் எடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்மளே நிறைய ப்ரிடிக்ஷன் பண்ணிருந்தோம். ஃபோர் ஜட்ஜ்மெண்ட் டேலேருந்து எல்லாமே ரியா ரிப்ளை ரிட்டர்ன் வர நேரம் அவள் கையில் ஒன்றுமே இருக்காதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் டேல சேர்றது மாரி நிறைய விஷயங்களை பார்த்தோம். டாமினிக் மிஸ்டீரியோவை லவ் பண்ணுறது மாதிரியெல்லாம் பார்த்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஏன்னா நம்ம லிவ் மார்கன் உதவி பண்ணி தான் நியூ டேக் டீம் சாம்பியனா ஜேடி மெக்டானா அண்டு ஃபின் பாலர் ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரியா ரிப்ளே ரிட்டர்ன் வர அன்னைக்கு கூட நம்ம இவர் டாமினிக் மிஸ்டீரியோ அவங்களே கிஸ் அடிக்க போகிறது மாதிரியெல்லாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் டீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ரியா ரிப்ளே வர்றதுனால அப்படியே அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ நம்ம லிவ் மார்கனை திட்டி அதெல்லாம் எரிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமாவே இருக்கும். ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மேட்சுக்கு நடுவில் இவங்களோடைய ஃபுல் ஆதிக்கம் இருக்கிறத எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உமன்ஸ் ஹெவி சாம்பியன்ஷிப்பில் டாமினிக் மிஸ்டீரியோ ஸோ ரொம்ப இன்வால்வ் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மாமி ரியா ரிப்ளைக்கு உதவி பண்ணுறது மாதிரி நம்ம லிவ் மார்கனை வின் பண்ண வச்சிடலாம். டாமினிக்கு இவங்கள ஏதாவது இது மூலியமாக பிட்ரல் பண்ணுற மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இவங்க லிவ் மார்கன் தான் because of நம்மளுடைய டாமினிக்கோட உதவியால் ஜெயிப்பாங்க. ஸோ அடுத்தது மென்ஸ் டிவிஷன்லேயும் ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ சொல்கிறேன். ஆனால் ரெண்டு இதுக்குமே ஸ்டோரி லைன் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருந்த நம்மளுடைய ட்ரூ மெக்கின்டயர் விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சோட ஸ்டோரி லைனும் சரி, ஸோ நம்ம அன்னைக்கு நல்ல ஒரு என்ஜாயாக ஸோ கொஞ்சம் நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய மேட்ச்னா ஸோ இந்த மேட்ச் தான். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி லைன்லாம் பக்காவாக எப்படி இருக்குதுன்னா, நம்ம ட்ரூ மெக்கின்டயர் ஹீலாகவும் இவரை ஃபேஸ் ஆகும். ஸோ ட்ரூ மெக்கின்டயரோட வாய்ப்புகள்லாம் வந்து தட்டி பறிக்கிறது யாருன்னா நம்ம சிஎம் பங்கு. ஸோ அது பதிலுக்கு நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அவரை போட்டு கலாய்க்கிறது, அவங்க ஒய்ஃபோட இதை பண்ணி ஸ்டோரி லைனை வேறு லெவலில் சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பக்கம் தான் போகணும். ஏன்னா ட்ரூ மெக்கின்டயர் அவருக்கான வாய்ப்புகளை நிறைய இழந்திருக்காரு. ஸோ சாம்பியன்ஷிப்பை தோக்கிறதுலேருந்து எல்லாமே ஸோ சிஎம் பங்கால தான் நடந்திருக்கு. ஸோ இதில் அப்போ இவ்வளோ வாய்ப்புகளை கெடுத்திருக்க. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் ஹீல்டன். ஸோ எனக்கா வாய்ப்பை நீ கெடுத்திருக்க, நீ என் கையில் அடைச்சா நான் ஒன்று என்னடா பண்ணுவேன்? ஸோ இவ்வளோ நாளாக நீ மாட்டல, இன்னைக்கு மாட்டியிருக்க, உன்னை நான் தக்காளி சட்னி மாரி புடிய போகிறேன்னு தான் நம்ம ட்ரூ மெக்கின்டயர் இருப்பார் சிஎம் பங்கம். ஸோ அதுக்கு உழப்பிட்டு ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவார். ஸோ ஆனால் இதில் மறக்காமல் இருக்கக்கூடியது யாருன்னா நம்ம செத் ராலன்ஸ் தான். ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்ம சிஎம் பங்குக்கான ஸ்டோரி லைனில் அஃபெக்ட் ஆன ஒரு ரெஸ்லர்னா நம்ம செத் ராலன்ஸ் தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காகலாம் விளையாட நேரம் சிஎம் பங்குக்காக அவர் உதவி பண்ண சிஎம் பங்கை தோக்கடிக்கிறதுக்குன்ட்டு வந்து நம்ம செத் ராலன்ஸோட வாய்ப்பை இவர் தட்டி போயிடுச்சு. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தது என்னென்னா, ஸோ நான் அப்போவே சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ வாய்ப்புகளை நிறைய காரணங்கள்லாம் நான் அப்டேட் வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். அதனால் இதில் போட்டு வளவலன்னு இழுக்கண்டாம். ஸோ அதில் நான் வந்து ட்ரூ மெக்கின்டயர் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் க்ளீனாக இந்த ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் ஒரு ஸ்டோரி லைன் பக்காவாக என்ன தெரியுதுன்னா, நம்ம செத் ராலன்ஸோட வாய்ப்பும் ஒரு வகையில் தட்டி போயிச்சிருந்தார் நம்ம சிஎம் பங்கு. ஸோ நிறைய ரூமர் வேறு இருக்குது, செத் ராலன்ஸ் ஹீல் டர்ன் பண்ணுவார். ஸோ அதுக்கு ஆணித்தரமாக ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை தோக்க வைக்கலாம், ஜெயிக்க வைக்கிறத நம்ம ட்ரூ மெக்கின்டயர் பண்ண வைக்கலாம். ஸோ இதன் மூலயமா சிஎம் பங்குக்கும் செத் ராலன்ஸுக்குமான ஃபியூடும் டெவலப் ஆகும். ட்ரூ மெக்கின்டயரை க்ளீனாக பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இதனால இந்த ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் இழுக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இதோட என்னோட ப்ரிடிக்ஷன் ட்ரூ மெக்கின்டயர் தான் இந்த மேட்சை பொறுத்தவரை வின் பண்ணணும். ஸோ அடுத்த மேட்ச் என்னன்னா the world heavyweight championship between நம்ம டேமியன் பிரிஸ்ட் விசஸ் நம்ம குந்தருக்குள்ள தான். ஸோ இந்த மேட்சோட ஸ்டோரி லைனும் நம்ம இந்த ரியா ரிப்ளே அந்த ஸ்டோரி லைனும் சிமிலர் தான். ஸோ அதுக்கான பேக் ஸ்டோரி சொல்லியிருந்தேன். ஸோ இதில் மேக்ஸிமம் யார் இன்வால்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நம்மளோட ஜேடி மெக்டோனா அண்ட் ஃபின் பாலர் இன்வால்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன கதைன்னா, எஸ் நம்மளுக்கு தெரியும், அவங்க ரியார் நம்ம லிவ் மார்கனால தான் அவங்க டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சாங்க. ஸோ நம்ம அப்போ இவங்க எது இந்த லிவ் மார்கன் வந்து அவங்க ஒரு ரூம்லலாம் இருக்குது, கர்லிட்டோலாம் இருக்கிறது. ஸோ இவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு ஒத்துமை இருந்துச்சு. சமீபத்தில் வர ரால வர லிவ் மார்கனும் சரி, நம்ம இவர் ஃபின் பாலரும் ஒரே காரில் இருந்து போகிறது மாதிரியெல்லாம் நிறைய ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம். ஸோ நிறைய இது இருக்குது. ஸோ இதனால நம்ம ஃபின் பாலர் வந்து நம்ம டேமியனுக்கு உதவி பண்ணுறது மாதிரி வந்து நம்ம குந்தரை மேக்ஸிமம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குந்தர் சைடில் இருந்து பார்ப்போம். ஸோ குந்தர் சைடில் இருந்து பார்த்திங்கன்னா அவர் கிங் ஆஃப் the ரிங்கே ஜெயிச்சிருக்காரு. இப்போ ஒரு பேப்பரவே அதுக்காக வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீப காலத்தில் ராலெல்லாம் ஸோ நம்ம குந்தரை ரொம்ப வீக்காக தான் காமிச்சிருக்காங்க. ஃபின் பாலர் பயங்கர டாமினேட்டராக தூக்கி போட்டு ஒரே ஆளாக இருந்து அடிக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆனால் குந்தர் அதுக்கு அடி வாங்கக்கூடிய ஆளே கிடையாது. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய டாமினேட்டர், அவர் குந்தர் த ரிங் ஜெனரல். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வீக்காக காமிச்சிட்டு ஸோ அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் ஜெனரல் தோத்தாருன்னா அவரோட ஹைப்பு மொத்தத்திலே போயிடும். ஸோ அந்த வகையில் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜட்ஜ்மெண்ட் டே ஸ்டோரி லைனையும் இது மூலயமா டெவலப் பண்ண மாரி இருக்கும். நம்ம குந்தரும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதனால் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா குந்தர் தான் the new world heavyweight champion ஆகணும். ஸோ அதுக்கான காரணத்தை நான் இதிலலாம் விளக்கமாக சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா வீடியோலாம் ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஏன்னா அப்டேட் வீடியோ நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்மளோட ப்ரிடிக்ஷன் குந்தர். ஸோ இதில் இன்னொரு ரூமர் என்ன வேறு தெரியுமா போகுது? ஸோ குந்தர் பேக் ஃபயர் ஆகுதுக்கு. ஸோ அதாவது நம்ம இயானி விச்சியை வந்து நம்ம குந்தர் தான் லுக் வீக் ஐஸான அட்டாக் பண்ணி போட்டிருப்பாங்கல்ல. ஸோ மேபி அவரு கூட உள்ள வந்து நம்ம குந்தரை தோக்க வைக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனால் அது நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு, 0.1% தான் இருக்குது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா WWE fans எல்லாம் கழுவி ஊற்றிடுவாங்க. ஸோ அதனால் அது மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ குந்தர் தான் எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் ப்ரிடிக்ஷன். ஸோ அடுத்ததாக ஃபைனலி நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ சோலோ சிகோவா விசஸ் நம்மளுடைய கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் தான். ஸோ உதாரணமாக நான் ப்ரிடிக்ஷன் வீடியோவை வெயிட் பண்ணது காரணமே ஸோ இந்த ஒரு ஸ்மாக் டவுன் தான். ஸோ அதாவது ஸ்மாக் டவுனில் அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் ரொம்ப இதில் கொஞ்சம் லாஜிக் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ அதுவே நான் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாகவே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன். மேபி ஒரு ஜிம்மி உசோ உள்ள வந்து நம்ம இந்த டாமா டோங்காவையும் ஜேக்கப் ஃபாட்டையும் தோக்க வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் நிறைய விஷயங்களை அப்டேட் டீட்டெயிலாம் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் அப்படி ஒன்றுமே நடக்கலை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நியூ டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இதனால சம்மர் ஸ்லாமில் மேபி கோடி ரோட்ஸ் இந்த மேட்ச்சில் தோப்பறா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோட தான் பார்த்தீங்கன்னா இப்போ WWE குழப்பி விட்ருக்காங்க நம்மளை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரசல்மேனியாவோட ஏதாவது ஒரு மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். மேபி இப்படி ரிட்டர்ன் ரோமன் வர்றதா இருந்துச்சுன்னா, ஸோ ரசல் மேனியாவில் இப்படி ரோமனை தோக்கடிக்கிறதுக்கு ராக்கு, அண்டர்டேக்கரு, ஜான்சினான்னு வந்தாங்களோ, ஸோ இதில் ஒவ்வொரு ஆளாக டெபிட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டாலா டோங்கா அப்படிங்கிற ஹிக்லியோ. ஸோ ரெண்டாவது இடத்துல நம்ம அவர் வந்து மேபி சோலோ பக்கம் வந்து நின்றுக்கிட்டு நம்ம இவரை யார் கோடியை அட்டாக் பண்ண பட்சத்தில் அவருக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம ஜிம்மி உசோ உள்ளேருந்து இவங்கள அட்டாக் பண்ணலாம். ஸோ இப்படி அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற நேரம் இப்படி மாறி மாறி அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ அட்டாக் பண்ணி பிடிக்கிறாங்க. அட்டாக் பண்ணிட்டு இருக்க நேரம் ஸோ சோலோ, டாமா டோங்கா, ஜேக்கப் ஃபாட்டோலாம் ஜிம்மி உசோ போட்டு அட்டாக் பண்ணிட்டாங்களா. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ ஏன் அப்படின்னா இவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஜேக்கப் ஃபாட்டும் சரி டாமா டோங்காவும் டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம சோலோ வந்து நியூ டபிள்யூ சீஃப், அப்போ அவர் சாம்பியன் ஆயிடுவாரான்னு கொஞ்சம் கேள்விக்குறி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மேபி சோலோவும் சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் இந்த குண்டை தூக்கி போடுறேன். ஸோ மேபி அதுக்கான வாய்ப்பு இருக்கானா கொஞ்சம் இருக்கிற மாரி தெரியுது. பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் ஏன் அப்படி சொல்லியிருந்தேன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த ஸ்மாக் டவுனுக்கு ஜிம்மி உசோ ரிட்டன் வந்திருந்தால், ரிட்டன் வந்து டாமா டோங்காவையும் ஜேக்கப் ஃபாட்டையும் தோக்கடிச்சிருந்தா, ஸோ சம்மர் ஸ்லாமில் ஜிம்மி உசோ இருப்பார். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கேள்விக்குறி இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு தோக்க வச்சுட்டாங்க. அப்போ முதல்ல ஜிம்மி உசோ உள்ளே வந்து ஸோ அப்போ சோலோவையும் தோக்க வச்சுருவாரு அப்படிங்கிற மாரி ஒரு இது. ஸோ அப்படியே ஜெம்யூஸோ உள்ளேருந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற நேரமே ஸோ டாமாட்டாங்கவும் ஜேக்கப் ஃபாட்டும் உள்ளேருந்து நம்ம ஜிம்மிஸோ பயங்கரமாக அட்டாக் பண்ணலாம். ஸோ இதன் மூலயமா ஸோ ஜெம்மிஸோ அட்டாக் ஆகிற நேரம் சடனாக பாலியம்னா ரோமனாக உள்ளே வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சுருந்தேன். ஸோ ஆனால் இன்றைக்கி எல்லாமே தலைகீழ ஆனனால ரொம்பவே பார்த்திங்கன்னா அன்பிரிடிக்டபிள் ஆகிடுச்சு. ஸோ சோலோவும் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது, இதே கோடியும் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோடியோட டைட்டில் ரெயின் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் பிளட் லைன் ஸ்டோரி லைனை ஒப்பிட்டு பார்க்க நேரம் இப்போதைக்கு பிளட் லைன் ஸ்டோரி லைனுக்கு சாம்பியன்ஷிப்பு எனக்கு தேவையில்லைன்னு தோணுது. ஏன்னா ரோமன் உள்ள வந்துட்டாருன்னா சோலோ கூட ஃபியூடு போயிரு. ஸோ ஃபியூடு போகும் பட்சத்தில் சோலோட்டா சாம்பியன் இருக்கான், அப்போ ரோமன் ரெயின்ஸ் மீண்டும் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுற மாதிரியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இது ஒரு ரத்த சம்மந்தமான ஒரு மேட்ரு. ஸோ இந்த ஸ்டோரியில் பார்த்திங்கன்னா நம்ம ரோமனால் சோலோ தோத்தார் அப்படின்னாக்கா தான் ஸோ இவங்களுக்கான அந்த சிவில் வார் மேட்செல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சர்வைவர் சீரீஸில் பார்க்க முடியும். நம்ம கோடி ரோட்ஸையும் இதிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு நடக்கணும். என்ன நடக்குதுன்னு சரியாக தெரில. ஸோ மேபி சரி இப்படி தான் இப்போதைக்கு ஸ்ட்ராட்டஜி போயிட்டுருக்குது. பட் நாளைக்கு சம்பவம் கண்டிப்பாக இருக்குது, பெரிய சம்பவமே இருக்குது. ஜெம்மிஸோ டாங்கலோ யாரெல்லாம் RETURN வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜெம்மிஸோ வர வாய்ப்பு இருக்குது, டாலா டொங்கா வர வாய்ப்பு இருக்குது, ரோமன் ரெயின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி 3 வர கூட அன்னைக்கு RETURN ஆயிடலாம். ஸோ ஒரு அவெஞ்சர் மாதிரி அன்னைக்கு நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ நடந்து ரோமன் ரெயின்ஸ் உதவி மூலயமா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் அவருடைய அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிடலான்னு எனக்கு தோணுது. ஸோ இதன் மூலயமா சோலசிக்காக தோப்பார். ஸோ இவங்களுக்கான ஃபியூடு பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ இதில் நம்மளோட ப்ரிடிக்ஷன் என்னென்னா ரோமனுடைய உதவியால் நம்மளோட கோடி ரோட்ஸ் அவரோட சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணிடுவார்.